முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு பங்குனி உத்திர வழிபாடு. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் பல இருக்கின்றன. வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையைப் போலவும், மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியை போலவும், கிருத்திகை நட்சத்திரத்தைப் போலவும் வருடத்திற்கு ஒரு முறை பலவிதமான விசேஷ நாட்கள் என்பது வரும். அதிலும் மிகவும் குறிப்பிடத்தக்கதாக திகழ்வது தைப்பூசம், கந்த சஷ்டி கவசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் போன்றவை. அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திர நாளன்று எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நாம் பதிவில் பார்க்க போகிறோம். பங்குனி உத்திர வழிபாடு. பங்குனி மாதம் என்பது தமிழ் மாதத்தில் பனிரெண்டாவது மாதமாக திகழக்கூடியது. மேலும் உத்திர நட்சத்திரம் என்பதும் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. இவை இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளைத்தான் நாம் பங்குனி உத்திரம் என்று கூறுகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் ஒன்றாக திகழக்கூடிய இந்த பங்குனி உத்திர நாளில்தான் முருகப்பெருமான் தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் மணமுடித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அப்படி நடக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருமண வைபோகத்தை முன்னிட்டு எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். அன்றைய தினம் காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து கொள்ள வேண்டும். பிறகு வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் போல் தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிறகு முருகப்பெருமானுக்குரிய அன்றைய தினம் முழுவதும் எந்தவித உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். இவ்வாறு விரதம் இருந்து முடிந்த பிறகு மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை அல்லது சிலையையோ சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அவற்றை சுற்றி ஆறு அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். அவருக்கு வாசனை மிகுந்த மலர்கள் அல்லது செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அந்த ஆறு தீபங்களும் மலர்களை வைக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் போன்ற எதுவாக இருந்தாலும் அதை ஆறு முறை படிக்க வேண்டும். இப்படி நாம் அன்றைய தினம் ஆறு தீபங்களை ஏற்றி வைத்து ஆறு முறை முருகப்பெருமானுக்குரிய கவசத்தை படிப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் என்று கூறப்படுகிறது. கல்யாண சாப்பாடு போல் வடை, பாயசம், அப்பளம் போன்றவற்றை செய்து வைத்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும்.
முருகப்பெருமானின் திருமண நாளான பங்குனி உத்திர நாளன்று இந்த முறையில் முருகப்பெருமான் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து முருகப்பெருமானிற்காக திருமண படையலை படைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.